எடுத்துருப்பா, கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டோம்.
இல்ல, எடுத்துட்டாங்க, எடுத்துட்டேன்.
ஆ ஓகே, டேக் ரெடி, போலாம் போலாம். ரோல். யானந்தி, நீங்கள் ரொம்ப ஓப்பனாக இல்லாமல் லைட்டாக வைக்கப்பட்டு சிரிக்கணும். Roll roll
யாரு?
ready take. வா வா வா, முடிப்பு, வா வா. Ready ready sir, roll roll sir, roll.
Sanjay, இது இப்படி வச்சு எடு, ஸ்ட்ரைட்ல போர்ட்ரேட்.
Ready ready take. கிட்ட பார்வையில் புது புது. சாரி கரெக்ட் பண்ணுவா. Roll roll sir, roll. பார்வையில் புது புது பாடுமா. ஆக்ஷன்.
சார் வரேன் சார், நான் ஆக்ஷன் கொஸ்டின் பார்த்தீங்க sir.
Ready take. Ready roll. இல்லை, அது மேலே பார்த்து உட்காந்து பாடுறதான் இப்போ ஆக்ஷன். ஸ்ட்ரைட்டாக பார்வையில் தான். Roll roll sir, action. Action cue மட்டும் கொடுங்க. Action. Roll action ready ரெண்டு ஆக்ஷன். பார்வையில் புது புது கவிதைகள் மலர்ந்திடும். முன்னாடி வாங்க. காண்பவை யாவுமே தேன். படுங்க. அன்பே நீயே ஜோக்குங்க சார். அழகின முதே. கட் சார், அவ்வளோ வைடு வேணாம் சார். சார் அவளுக்கு போயிடுங்க சார். அங்கே பாருங்க, பக்கத்தில் தர்மாகோல் எட்ஜு கிஜ்ஜு எல்லாம் கிடைக்குது. ரெடி, அவ்வளோதான் சார். அவர் வேணாம் சார். ரெடி. இல்லை சார், சார் நீங்கள் இல்லை சார், தம்பி உனக்கு தான் சொல்கிறேன். கேமரா கன்ஃபியூஸ் ஆகிடும். நீ அவ்வளோ வைடு போகிற, அவரையும் சேர்த்துலாம் கமிட் பண்ணாது. அவர் ரியாக்ஷன் போ. அவர் வேணாம் இப்போ வைடில் கட்சி சார். அவரு நீ பிடிச்சா டைட்டில் பிடிக்கணும். அப்படியே டவுன் வா, அப்படியே டவுன் வா. அவ்வளோதான். இந்த இவ்வளோதான். இந்த தர்மாக்கோல் கொஞ்சம் உள்ள இந்த பக்கம் யார் வச்சிருக்கா தர்மாக்கோல்? அப்படி வச்சு ரெடி போலாம். ரோல் ரோல் ஆக்ஷனில் படுங்க. இப்போ ஆக்ஷனில் படுமா அப்படியே. அன்பே நீ ரோல். ஆக்ஷன் மட்டும் படுங்க. அன்பே நீயே. ஏ கட் கட். ஸ்ட்ரைட்டாக இங்கே வச்சுக்குவா. டப்புன்னு படுமா. அதை ரெடி ரோல். ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ரோல். தர்மா கொஞ்சம் ஈன உன் பக்கம் லைட்டா. Run through action. படு. அன்பே நீயே. ஏய் மடியில் படுப்பா. ஏன்பா அந்த எட்ஜில் பண்ணணும்? தள்ளி படுப்பா. கிளாப் பண்ணுங்க. கிளாப் எல்லாம். சார் நீ பண்ணாத. ஓகே சார், இந்த நின்று கோரி வர்ற மாதிரியே இல்லை சார். இது நின்று கோரி வரணும். ஓகே ஓகே ஓகேம்மா, குட்மா குட்மா Saravanan, good, very good.
Okay, thank you thank you thank you thank you sir.
ஆனால் அந்த காலை வைக்கிறதுலாம் வரவே இல்லை.
அம்மா நீ பாடணுமா? அதெல்லாம் ஒண்ணுமா. அம்மா நீ பாடின, இப்போ நீ பாடு.